ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாயின் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 18ஆம் அத்தியாயம். சுவாமியின் கூறல் 53. அனைத்து உலக பற்றுகளையும் துறந்து எந்த சிந்தனைகளும் எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத சுதந்திரமான நிலையில் உள்ள ஞானி மகிழ்ச்சி நிறைந்த இடங்களிலும் காணப்படுவார், தனிமையான குகைகளிலும் சென்று வசிப்பார். இதற்கு விளக்கம் என்ன கூறுகிறார் என்றால், முற்றிலும் துறந்த ஞானிக்கு ஆசாபாசங்கள், இன்ப துன்பங்கள், அலைபாயும் மனநிலை போன்ற எதுவுமே கிடையாது. உயிரற்ற ஜடம் போன்ற கல்லை போன்ற நிலையில் உள்ளவர் அவர். ஆகவே அவர் சம்சார வாழ்வில் உள்ளவரை, அதாவது எந்த உடலில் அவர் தங்கி உள்ளாரோ அந்த உடல் மரணம் அடையும் வரை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவர் எங்கு இருக்க வேண்டுமோ அங்கு இருப்பார். மிக சந்தோஷமான சூழ்நிலை நிலவும் இடங்களில் இருந்தாலும் அதனால் அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை. தனிமை குகையில் சென்று வசித்தாலும் அந்த சூழ்நிலையும் அவரை பாதிப்பது இல்லை. உலகில் முன் அவர் ஒரு மானிட பிறவி. ஆனால் அவரை பொறுத்தவரையிலோ எதன் மீதும் பற்றில்லாத, எதனாலும் பாதிக்கப்படாத மனநிலையுடன் பேரானந்த நிலையில் வசிப்பவர். சுவாமியின் கூறல் 54. ஒரு பெண்ணை, அரசனை, நண்பனை, புனித ஸ்தலங்களை அல்லது ஒரு அறிவாளியை பார்க்கும் ஞானிக்கு அவர்கள் மீது எந்த விதமான ஆசைகளும் ஈர்ப்புகளும் ஏற்படாது. அஷ்டவக்கரரின் கூற்றின்படி இதற்கு விளக்கம், பேரானந்த நிலைக்கு சென்றுவிட்ட ஞானிக்கு உலகப்பற்றே இருக்காது என்பதே மேற்கூறிய நிலைக்கான அடிப்படை காரணம் ஆகும். சுவாமியின் கூறல் 55. தன்னிடம் பணிபுரிபவர்கள், மகன்கள், மனைவிகள், பேர குழந்தைகள் அல்லது பிற உறவினர்கள் என எவரும் தன்னை கேலி செய்தாலும் அவமானப்படுத்தினாலும் ஞானி அதை பொருட்படுத்துவதே இல்லை. விளக்கம்: அஷ்டவக்கரரின் கூற்றின்படி மேற்கூறிய நிலைக்கான காரணம், பேரானந்த நிலைக்கு சென்றுவிட்ட ஞானிக்கு உலகப்பற்றே இருக்காது. அவமானமும் கேலியும் மனதுடன் சம்பந்தப்பட்டவை. ஞானியானவர் அவற்றையெல்லாம் துறந்துவிட்ட நிலையில் அல்லவா இருக்கின்றார் என்பதே இதற்கு விளக்கமாகும்.
சுவாமியின் கூறல் 56. இன்பம் என்றாலும் மகிழ்ச்சி அடைவதில்லை, துன்பம் என்றாலும் கலங்குவதில்லை. வேறு எந்த நிலையினாலும் அவர் பாதிக்கப்படுவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு மனிதரின், அதாவது அந்த ஞானியின் மனதை அவரை போன்ற குணமுள்ள ஞானியினால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். விளக்கம்: இன்பமும் துன்பமும் மனதுடன் சம்பந்தப்பட்டவை. ஐம்புலன்களின் செயல்களினால் ஞானி பாதிக்கப்படுவதில்லை என்ற நிலையில் இருக்கும் ஞானியை இன்னொரு ஞானியினால் மட்டுமே அடையாளம் காண முடியும். சுவாமியின் கூறல் 57. கடமை உணர்வு என்பது பொதுவான நியதியாகும். அனைத்து இடங்களிலும் வியாபித்து உள்ள உருவமற்ற அமைதியான மற்றும் களங்கமில்லாத ஜீவாத்மாவுடன் இணைந்துள்ள ஞானி அவற்றை ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை. விளக்கம்: உலகப்பற்று அனைத்தையுமே துறந்து விழிப்புணர்ச்சி பெற்றுவிட்ட நிலையிலான ஞானிக்கு ஒரு நாள் நான் இத்தனை மணிக்கு அதை செய்ய வேண்டும், இத்தனை மணிக்கு இதை செய்ய வேண்டும், இத்தனை மணிக்கு அவர்களை பார்க்க போக வேண்டும் போன்ற எந்த எண்ணங்களும் மனதில் தோன்றுவதே இல்லை. அவரை பொறுத்த மட்டில் அவை அனைத்துமே மாயையான உலகை சார்ந்தவை. நாளோ நேரமோ முக்கியமில்லை. ஜடமான உடலுக்கு சொந்தமானவை அவைகள் எல்லாம். அவற்றுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதாக நினைக்கின்றார் அஷ்டவக்ரர். சுவாமியின் கூறல் 58. விழிப்புணர்வு பெற முடியாத நிலையில் உள்ளவன் ஒன்றுமே செய்யாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாலும் மனதில் ஆவேசப்பட்டபடி இருப்பான். ஆனால் விழிப்புணர்வு பெற்ற ஞானியோ தான் செய்ய வேண்டியதை இயந்திரமாக செய்யும் போது கூட உணர்ச்சியற்ற மரக்கட்டை போலவே இருப்பான். இதற்கு விளக்கம்: ஞானிக்கும் மற்றவனுக்கும் இடையே உள்ள மாறுபட்ட நிலைப்பாடுகளான ஆவேசத்திற்கும் அமைதிற்கும் அடிப்படை காரணம் மனநிலையே ஆகும். ஞானியின் மனம் சூனியமான நிலையில் இருக்க, விழிப்புணர்வு பெற முடியாத நிலையில் உள்ளவனின் மனமோ அலைபாய்ந்த நிலையில் உள்ளது என்பதாகும். சுவாமியின் கூறல் 59. சம்சார சாகர வாழ்க்கையில் இருக்கும் போதும் எந்த பற்றும் இல்லாத ஞானி மகிழ்ச்சியாக செயல்படுவார், மகிழ்ச்சியாக அமர்ந்திருப்பார், மகிழ்ச்சியாக உறங்குவார், மகிழ்ச்சியாக நடமாடுவார், மகிழ்ச்சியாக பேசுவார், மகிழ்ச்சியாக உணவும் அருந்துவார். விளக்கம்: ஞானிக்கு எதன் மீதும் எந்த பற்றும் கிடையாது என்றாலும் உலக வாழ்க்கையில் இருக்கும் போது வெளிப்பார்வைக்கு அவர் மகிழ்ச்சியாகவே அனைத்தையும் செய்வது போல தோற்றமளித்தாலும் உண்மையில் அவர் உணர்ச்சியற்ற மரக்கட்டை போல இயந்திரமாக செயல்பட்டு கொண்டு இருப்பார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.